கருத்துக்களை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு சுதந்திரமான விஷயம் தாங்க. பட் அந்த கருத்துக்களை எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ அதை பற்றி தாங்க நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கூட லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது என்ன கருத்துக்களை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, இந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஒருத்தங்க பேசுகிறத கண்டிப்பாக இன்னும் நாலு பேர் வந்து லிசன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த நாலு பேர் வந்து லிசன் பண்ணுறது ஒருத்தங்க கையில் தான் இருக்குது. ஸோ ஒருத்தங்க வந்து பேசுகிறத தான் நாலு பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த நாலு பேரோட வளர்ச்சியும் சரி வீழ்ச்சியும் சரி அந்த கருத்துக்களை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கையில் தாங்க இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கூட அவங்கள வந்து ஒரு நல்லதாக ஒரு விஷயத்தை வந்து எடுத்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ எப்போதுமே கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தும் போது ரொம்பவே நேர்மறையாக ரொம்பவே ஒரு கவனமாக வந்து அந்த கருத்துக்களை வந்து வெளிவிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. இப்போ எல்லாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் முதல் ஃபேஸ்புக் வரைக்கும் முகம் தெரியாத நபர்கிட்ட இருந்து கூட ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த வாட்ஸ்அப்பில் கூட நாம் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பர்சன்ஸ் தான் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போடும்போது கூட அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிப்பாங்க. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி எதற்காக கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க அப்படின்னுட்டுன்னு தெரியாமல் கூட ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. அதை ரீட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எனக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மென்டாலிட்டியை ஈஸியாக ரீட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சான்ஸாக தாங்க எனக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் திங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது உண்மைதாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸை வந்து எடுத்து போட்டிருப்பாங்க. அவங்க போட்டுக்கிற ஒரு பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக மட்டும்தான் இருக்கும். அதில் போய் டீப்பாக இறங்கி இதனால அது வருமோ அதனால இது வருமோ அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு திங்கிங்குமே இல்லாமல் சும்மா ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் போட்டிருப்பாங்க. பட் கீழே போய் அந்த கமெண்ட்ஸை வந்து ரீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். சிலர் வந்து ரொம்பவே நான் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருப்பாங்க. ஸோ அவங்கள நான் சொல்ல வரல. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சும்மா ஜஸ்ட் வந்து சில ரீல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. கீழே போய் கமெண்ட்ஸை வந்து ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா சில கண்ணோட்டத்தில் வந்து நம்ம அதை வந்து யோசிக்கும் போது என்ன இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னுட்டுன்னு யோசிக்கலாம். பட் கீழே போய் கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தேவையா, இது இதுக்கு எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை விட மோசமாக கூட நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கிட்டே போகலாம்.
பட் இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தங்களுடைய எண் நோட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க ஒரு சாதாரணமாக போட்ட விஷயத்த இவங்க தான் ரொம்பவே பெருசாக்கி ஏதோ மாதிரி வந்து Comments வந்து கொடுத்துருப்பாங்க. பட் ஒவ்வொருத்தங்களுடைய எண்ணோட்டங்களும் அவங்களுடைய கருத்துக்கள் மூலம் நாம் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எப்போதுமே கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது மனம் நோகாதபடி கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே மனசு அப்படிங்கிறது இருக்குதுங்க. எல்லாருக்குமே வலிக்கும், வலிக்காத மனுஷன் வந்து இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. ஸோ வலிக்கும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஸோ நமக்கு வலிக்கிறது மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தை மட்டும் உங்களோட மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு கருத்தை வெளிப்படுத்தும் போது அந்த இடத்துல நான் இருந்தால், அதாவது அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் இந்த கருத்துக்களை ஒருத்தங்க சொல்லும்போது உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிற யோசித்து அந்த கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துங்க. எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ கருத்துக்களில் சுதந்திரம் வேணும், பட் அந்த கருத்துக்களை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.